வணக்கம், இது மிலோவின் வான்கிஷ் ஃபைவ் ஃபோர்ட்டி. இது மல்டி ஐக்யூ என்ற பெயரில் பல அதிர்வெண் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. இது ஒரே நேரத்தில் நிலத்தில் பல அதிர்வெண்களை அனுப்புகிறது. இது பயனர்களுக்கு கடற்கரைகள், பூங்காக்கள் மற்றும் நிலங்களில் மிகவும் நல்ல செயல்திறனை வழங்குகிறது. இங்கு we twelve coil உள்ளது. இப்படி இது கண்டுபிடிப்பாளரின் ஒரு பகுதி. நீங்கள் இதை உலோக உருப்படியின் மேல் அசைத்தால் இது கட்டுப்பாட்டு பெட்டிக்கு ஒரு சிக்னலை அனுப்புகிறது. இது உங்களுக்கு ஒரு எண்ணிக்கையை வழங்குகிறது. இது நீங்கள் இலக்கை தோண்ட விரும்புகிறீர்களா என்பதை தெரிவிக்கிறது. இந்த கண்டுபிடிப்பாளர் எளிதாக கையாண்டு எளிதாக கையாளக்கூடியது. காயில்ஸ் ஒரு மீட்டர் நீரில் நீரின் மறை உள்ளது. எனவே நீங்கள் நீரில் அடிப்படையான வேலை செய்யலாம். அமைப்பது எளிது. நீங்கள் இதை நீட்டித்து இயக்கி கண்டுபிடிக்க தொடங்க வேண்டும். அமைப்பு பெட்டியின் இடது பக்கம் சக்தி பொத்தான் உள்ளது. நீங்கள் சக்தி வழங்கும் போது கண்டுபிடிப்பாளர் தானாகவே சத்தத்தை நீக்கும். இது முடிந்தவுடன் சத்தம் வரும். சக்தி பொத்தானின் மேலே உங்களுக்கு ஒரு பின்னணி விளக்கு பொத்தான் உள்ளது. முதன்மை திரையில் இடதுபுறம் நீங்கள் ஒலியை காணலாம். ஒலியின் கீழ் இது அனைத்து உலோக முறையாகும். நீங்கள் இதை அழுத்தும் போது திரையின் மேலே உள்ள வேறுபாட்டு படிமம் அனைத்தும் கருப்பாக ஒளிரும். இது அனைத்து உலோக வகைகளையும் ஏற்றுக்கொள்கிறது என்பதை குறிக்கிறது. வேறுபாட்டை மீண்டும் செயல்படுத்த மீண்டும் அழுத்தவும். இங்குள்ள பொத்தான்கள் உணர்திறனுக்காகவே. நீங்கள் இதனை அதிகரிக்கும் போது நீங்கள் மேலும் ஆழத்தை பெறுவீர்கள். இது சூழலை சரியாக வேலை செய்ய அமைக்கப்பட வேண்டும். நீங்கள் மின்கம்பங்கள் அல்லது பிற மின்சார மூலங்களுக்கு அருகில் இருந்தால் கண்டுபிடிப்பாளர் சீராக இயங்குவதற்காக உணர்திறனை குறைக்க வேண்டும். உணர்திறன் பொத்தானின் கீழ் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பொத்தானை காணலாம். நீங்கள் இதை அழுத்தும் போது அதை அழுத்தி பிடித்து வைக்க வேண்டும் மற்றும் சாதாரண கண்டுபிடிப்பு முறைக்கு திரும்புவதற்காக விட வேண்டும். இந்த பக்கத்தில் நீங்கள் வேறுபாட்டு பண்பை திருத்தும் பொத்தானை காணலாம். நீங்கள் இதற்குள் அழுத்தும் போது திரையில் இ டி எழுத்துகள் தோன்றும். மேலும் ஒரு மின்னும் கருப்பு ஐகான் இருக்கும். நீங்கள் ஏற்றுக்கொள் நிராகரிக்க பொத்தானை அழுத்தும் போது அந்த ஐகான் இப்போது கருப்பாக தோன்றுகிறது என்பதை நீங்கள் கவனிக்கலாம். இதனால் இது வேறுபாட்டை திருத்துகிறது அல்லது கண்டுபிடிப்பாளர் என்னை கண்டுபிடிக்கும் மற்றும் கண்டுபிடிக்காததை.
மேலே வலது பக்கத்தில் நமக்கு ப்ளூடூத் வயர்லெஸ் ஆடியோவுக்கான ப்ளூடூத் பொத்தான் உள்ளது. அதுக்கு கீழே பல்வேறு கண்டுபிடிப்பு முறைகளை சுற்றி செல்லும் ஃபைன்ஸ் மோட் பொத்தானும் உள்ளது. இங்கே திரையில் நாங்கள் நாணய முறையில் உள்ளோம். அந்த பொத்தானை மீண்டும் அழுத்தினால் நாங்கள் தொல்லை முறையில் நுழைவோம். நாங்கள் அதை மீண்டும் அழுத்தினால் நாங்கள் நகை முறையில் நுழைவோம். அதை மீண்டும் அழுத்தினால் நீங்கள் மனிதரின் படத்தை பார்க்கிறீர்கள். இது ஒரு நிரலாக்கத்திற்கேற்ப பயனர் முறை. நாங்கள் கண்டுபிடிப்பாளரை அனைத்து உலோக முறையில் வைத்தால் இந்த இரும்பு போன்ற அனைத்து உலோகங்களையும் ஏற்றுக்கொள்வோம். நாங்கள் வேறுபாட்டை இயக்கினால் அந்த ஐகான் அப்புறப்படுத்தப்படும். பாட்டிலின் உச்சிகள் அல்லது வளையம் இழுத்தல் போன்ற பிற தேவையற்ற உருப்படிகள் இருந்தால் நீங்கள் வேறுபாட்டை திருத்தும் பொத்தானை அழுத்தி இவற்றையும் அப்புறப்படுத்தலாம். ஆனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் இங்கு செய்தது போல அதிகமான ஐகான்களை வேறுபடுத்தினால் நீங்கள் சாத்தியமாக விரும்பத்தக்க இலக்குகளையும் வேறுபடுத்துவீர்கள்.